رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
تعالى في مقدم التنزيل علي والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஒரு கனத்த சூழ்நிலையிலே இந்த ஜும்மாவை நாம் சந்தித்திருக்கின்றோம். கடந்த திங்கள் அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் நமது அண்டை மாநிலமான கேரளத்தில், குறிப்பாக வயநாடு என்னும் அந்த மாவட்டத்தில் இதுவரை வரலாறு கண்டிராத ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அதில் இருந்து கரெக்டாக பதிமூணு நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் கார்வார் என்ற பகுதியில் ஒரு நிலச்சரிவு. அதை பற்றி பெருசாக பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் அது ஒன்றுமில்லை என்று மக்கள் வாயில சொல்லும் அளவுக்கு ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. பொதுவாக ஒரு நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நாம் அந்த நிகழ்வுகளை பற்றி பேசுவதும் கண்ணீர் வடிப்பதும் நம்மால் என்ற உதவி துவாக்கள் மூலமாகவும் பொருளாதாரத்தின் மூலமாகவும் செய்வதும் நாம் அது கடந்து சென்று விடுகின்றோம். இந்த செயல்பாடு உலகில் மனிதாபிமானம் உள்ள அனைவரும் செய்யக்கூடியது. மனிதாபிமானம் உள்ள அனைவர்களுமே இதை கண்டு அப்படியே கடந்து செல்ல மாட்டார்கள். பிரார்த்திப்பார்கள், பொருளாதார உதவி செய்வார்கள், தேவைப்பட்டால் அங்கு செல்வார்கள். ஆனால் இதை கடந்து மூமின்களாகிய நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது.
நமது கையிலே உயிரோட்டம் உள்ள உண்மையான எந்தவித மாற்றமும் இல்லாத அல்லாஹ்வினுடைய வேதம் இருக்கிறது. நம்ம எப்பொழுது எந்த நிகழ்வு நடந்தாலும் ஓடோடி சென்று அல்லாஹ்வுடைய வேதத்தை புரட்டினால் அது நம்மோடு பேசும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வல நபுலு வன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வ அன்ஃபுஸி வ ஸமராத் வ பஷ்ஷிரில் முக்மினின் வ பஷ்ஷிரில் சாபிரின். அல்லாஹ் கூறுகின்றான், நான் உங்களை ஓரளவு பசியாலும் உயிராலும் விளைச்சலாலும் இன்னும் பொருட்சேதங்களாலும் உங்களை சோதிப்போம். அந்த நேரத்தில் யார் பொறுமையுடன் இருக்கின்றார்களோ அவர்கள் மீது நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு கூறுகின்றார். பொறுமையாக இருக்கிறது எப்படி? இறந்தவர்கள் முடிஞ்சு போச்சு, பொறுமை யார் இருக்கணும்? நாம் இருப்பவர்கள் இருக்கணும். நாம் இருப்போம் பொறுமையாக. நமக்கு இது வந்து என்னது, ஹெட் நியூஸ் அல்லது சைடில் பெட்டி செய்தி. ஆனால் அங்கே போய் பார்த்தோம்னா தெரியுது, ஒரு குடும்பத்தில் முப்பது பேர்லேருந்து நாற்பது பேர் வரைக்கும் இழந்திருக்கிறாங்க. ஒன்று, ஸ்கூலிலும் ஸ்கூலில் படித்த குழந்தைகளும் யாரும் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களும் யாருமே இல்லை, பள்ளியும் இல்லை, பள்ளியில் தொழுகை நடத்தியவரும் இல்லை, பின்னால் நின்று தொழுதவர்களும் இல்லை, கோயிலும் இல்லை, கோயிலில் நின்று கொண்டு வணக்க வழிபாடு செய்த அந்த மக்களும் இல்லை, தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்து விட்டு இரவில் ஓய்வெடுப்பதற்காக தங்களது முதுகுகளை சாய்த்தவர்கள் எழவே இல்லை, மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள், காணாமல் போய்விட்டார்கள். ஒரு நகரமே மேடாக இருந்த ஒரு நகரம் இன்று பள்ளத்தாக்காக காட்சியளிக்கிறது. மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு இது. இதில் நமக்கு எப்படி நாம் இதை அணுகணும்? எல்லாரும் பார்க்க மாதிரி இதை நாமளும் பார்த்துட்டு போனால் வேஸ்ட்டு. இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நம்மளை இது எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னால், ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதில் பாடம் இருக்குது. அல்லாஹ் ஏதோ ஒரு செய்தியை நமக்கு கூறுகின்றான் என்பதை உணர்ந்து கொண்டு இனி நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு தான் இது. அல்லாஹ் சொல்தான், பல நபுலுவன்னக்கும் ஷைம், உங்களில் கொஞ்சம் விஷயத்தை கொண்டு நான் கொஞ்சம் பேரை கொண்டு சோதிப்பேன். அப்போ சோதித்து அவங்க சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகும் சோதனை அடைந்தவர்கள் ஒன்றை அடைந்திருப்பாங்க, மிஞ்சியவர்கள் நாம் ஒன்றை அடைந்திருப்போம். நமக்குத்தான் பாடம். அப்போ நாம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முழுவதுமாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவுதான் ஓடி ஓடி செல்வங்கள் சேர்த்தாலும் சரி, நியூஸ் எயிட்டீன்லேருந்து கேட்குறாங்க, ஒரு மலையாளிகிட்ட கேட்குறாங்க சேனலு பேட்டி. அவர் தமிழ் மலையாளம் கலந்த அந்த பிள்ளை தமிழில் சொல்கிறாரு, நான் பெரிய ரெண்டு அடுக்கு மாடி வீடு இருந்துச்சு, நான் மட்டும் அதில் தப்பிச்சிருக்கிறேன், என் கூட இருந்தவங்க யாருமே தப்பலை, கொஞ்சம் பேர் தண்ணியில் போயிட்டாங்க, சில பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியலை. நான் இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கு யாரும் தந்தால் தான் சாப்பிட முடியும்.
இதுதான் என்னுடைய நிலைமை என்று சொல்றார். இது ஒருவருடைய சொல்லல்ல, ஒட்டுமொத்த குரல். அப்போ அல்லாஹ் நாடினால் இரு விரலில் கிரையில் புரட்டுவது போல, இரவை பகலாக மாற்றுவது போல, ஒரு நொடியில் மேலிருப்பவரை கீழே, கீழிருப்பவரை மேலுமாக மாற்றி விடுவான். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நிலையான சொத்துக்கள். ஒரு சொத்து வாங்க போனால் என்ன பார்ப்போம்? முதல்ல வில்லங்கும் பார்ப்போம், என்ஓசியெல்லாம் போட்டு பார்த்து ரொம்ப கெட்டிக்காரத்தனமான வாங்குவோம். வாங்கின சொத்து ஒரு மலையில் போயிடுச்சு, பூமிக்குள் புதையுண்டு விட்டது. ஒரு நகரம் மக்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. அனாச்சாரங்கள் பெருகி கடுமையான சூழ்நிலையில சிறுக்கும் கொலையும் கோ ஆபாசமும் கொடூரமும் நிறைந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வினுடைய கோப பார்வையின் மூலமாக ஒரு மாபெரும் நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கின்ற அந்த இடத்துல அறிவு அறிவுத்தனமாக அறிவு அறிவாளிகள் கேட்பாங்க, அப்போ அந்த மக்கள் என்ன பாவம் செய்தாங்கன்னு. அல்லாஹ் யாருக்கும் என்ன செய்ய மாட்டான், எந்த அநீதியும் இழைக்க மாட்டான். இந்த இறந்தார்கள் இல்லையா, அதில் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லையோ அவர்களுக்கு நேரடியான ஷஹீதினுடைய பல அந்தஸ்துகளில் ஒன்றை கொடுத்துருவான். இது நல்லா விளங்கிக்கிடணும். அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஷஹீதுடைய அந்தஸ்துகளில் பல இருக்கிறது. அதில் ஒன்று வெள்ளத்தில் மூழ்கியவர்களும் இடுபாடுகளில் இறந்தவர்களும் அதில் அடங்குவார்கள். இன்னும் ஒரு தெளிவான இருக்குது, பிரசவ வலியில் ஒரு பெண்ணு சிறுக்கு இல்லாமல் அந்த வேதனையில் இறந்துட்டா கூட அவளுக்கும் அந்த அந்தஸ்தில் கிடைக்கும் என்பதை மார்க்கறிஞர்கள் பட்டியலிட்டு கூறுகின்றார்கள். ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம, அகமில்லாம, பெருமை கொள்ளாம, அல்லாஹ்வே பெருமைக்குரிய என்று வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் லாபம், அவன் புதையுண்டாலும் லாபம். இதுதான் முஸ்லீம். அந்த பக்கம் போச்சுன்னா ஹமாஸோட தலைவர் இஸ்மாயில் ஹனியா இஸ்ரேலுடைய யூத பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதுக்கு மறுநாள் அதுக்கு அடுத்த துணைத் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அந்த மக்கள் சொல்றாங்க, எங்கள் தலைவர்களை கொல்லலாம், எங்களோட கொள்கைகளை கொல்ல முடியாது, நாங்கள் இதையும் கடந்து செல்வோம். ஏற்கனவே பல தலைவர்களை இழந்திருக்கின்றோம், நாங்கள் கொள்கை இழக்க மாட்டோம். நமக்கு அங்க பாடம் இருக்கு. இழந்தது யார் இழந்தோம்? தலைவர்கள் இழந்தோம். எங்கள் கொள்கைகளையோ எங்கள் போராட்ட தீவிரங்களையோ எங்களுடைய சுதந்திர தாகத்தையோ இந்த கொலைகள் கட்டுப்படுத்தாது என்று உடனடியாக செஞ்சாங்க. செய்தி ஊடக பிரிவுல அறிவிப்பு கொடுத்துட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஒரு முஸ்லீமை பாருங்க, பூமிக்கு வெளியில் இருந்தால் எப்படி இருக்கிறான், மண்ணுக்குள்ளே போனால் எப்படி இருக்கிறான், தண்ணியில் போனால் எப்படி இருப்பான், இதெல்லாம் நமக்கு பாடம் வாழ்ந்து கொண்டிருக்க நமக்கு. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் இன்னைக்கும்? இப்பவும் இங்கே ஜும்மாவை தவற விட்டவர்கள் இங்கே இருக்கிறோம். வாரா வாரம் ஜும்மாவை தவற விட்டு போல இந்த வாரமும் ஜும்மாவை தவற விட்டவர்கள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தெரியுது உங்களை உங்களை லேட்டா வந்து ஜும்மா கிடைக்காம ஆக்குறது யாரு? யார் தடுத்தா உங்களை? நீங்கள் உங்களை தடுத்துக் கொண்டீர்கள், நீங்கள் உங்களை தடுத்துக் கொண்டீர்கள். இங்கே வந்து நின்று அங்கே வந்து நின்று கீழே பேசி அங்கே பேசி வெளியில இறங்கி அப்புறம் மெதுவாக வந்து இங்கே வந்து வேற வழி இல்லாமல் தொலை வர்றீங்களே. இன்னும் நம் பாடம் கற்க வேண்டுமா? நம் தலை மீதும் இடி இறங்க வேண்டுமா?
அண்டு அக்கு பக்கத்தில் இருக்கிறது போறாதா? திருந்த மாட்டோமா? நல்லா விலகிக்கிடுங்க. அல்லாஹ் அங்கே ஒன்று இங்கும்மா காட்டுறதுக்கு தான் ஒழுங்காயிருன்னு நம்மளை என்ன செய்தான்? எச்சரிக்கை விடுக்கின்றான். நாம் என்ன செய்கிறோம்? அங்கே தானே, இங்கே தானே, இங்கே நடந்து முடிஞ்சிருக்கு. உத்தரகாண்டில் மழை, கர்நாடகாக்குள்ள மழை, சட்டசபைக்குள்ள தண்ணி, பார்லிமெண்ட் ஒழுகுது மழை, உத்தரகாண்டில் வெள்ளம் வந்து இரு ஒரு கிராமத்தை அழிச்சிருச்சு. இப்போ தான் ஒன்று ஒன்றா பிறக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு, புயல், பூகம்பம் என்று இது எதை காட்டுகிறேன்னு சொன்னால், அல்லாஹ் வந்து சொன்னாங்க, கியாமம் நெருங்கும் பொழுது தொடர்ந்து நிலச்சரிவுகளும் பூகம்பங்களும் உயிர் சேதங்களும் கொத்து கொத்தாக நடக்கும். அப்படி நடக்காமல் மறுமை வராது, மறுமை நாள் ஏற்படாது என்று சொன்னார்கள். நீ நிதர்சனம். ஒரு வாரத்துக்குள் ஏராளமான செய்திகள். இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? முன்னூற்றி பதினாறு உடல்கள் நேற்று சாயந்தரம் வரை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாற்பது உடல் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? உடல் சொந்தக்காரங்க எஞ்சி எஞ்சியவர்கள் மூலமாக அடையாளம் காண முடியலை. கொஞ்சம் உடலுக்கு தலை இல்லை, தலை இல்லை. சில உடல்கள் தலை இருக்கிறது, அது முகம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிக கொடூரமாக சேதப்படுத்தப்பட்ட முகமாக இருக்கிறது. யாருன்னு யாருக்கு தெரியாது. கைகளை இழந்த உடம்பு, கால்களை இழந்த உடம்பு, முன்னும் முன்னுமாக வைத்து அப்படியே நசுக்கிய அப்பளம் போல் சுருண்ட உடம்புகள் என்று வகை வகையான ஒரு மனிதனுடைய உடல்கள் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. யாருக்கு யார் உடலும் தெரியல. எங்கே போனது உங்களுடைய ஜாதிய கணக்கெடுப்பு? எங்கே போனது உங்களுடைய மத துவேஷம்? எங்கே போனது உங்களுடைய பண திமிர்? எங்கே போனது படைத்தவனுடைய நினைவு என்றெல்லாம் சிந்திக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்கள் நம்மை புரட்டி போட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இப்பவும் நாம திருந்தலை அப்படின்னு சொன்னா நாமும் பிடிக்கப்படும் இந்த பூமியில. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதுபோல ஒரு நிகழ்வு நமக்கு வந்து விடக்கூடாது. ரொம்ப கொடூரமான விஷயங்கள் அதெல்லாம். இங்கே உணர்வு ரீதியாக தான் நம்ம பார்க்கணும். உணர்வு ரீதியாக அணுகலாம் மட்டும்தான் நம்ம திருந்துவோம். ஆகையால் அன்புக்குரியவர்களை, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அல்லாஹ் தொடர்ந்து நிகழ்த்தி காட்டுவது எதுக்குன்னு சொன்னால், எஞ்சிய மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஆதாரமாக ஒரு வண்டி கொண்டா விட்டுட்டு யாராவது இடிச்சிட்டு லேசாக பெயிண்ட் ஒரு கோடு விழுந்துருச்சு, என்ன சண்டைக்கு போவோம், போவோமா இல்லையா? ஏற்றுக்க மாட்டோம். ஏதார்த்தம். அந்த வண்டியை அவங்க காரை அவங்க போட்ட கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு யாரோ ஒருத்தர் கோடை போட்டுட்டான், பைக் இடிச்சிருச்சு, விட மாட்டோம். இன்னொரு கார் இடிச்சுட்டு விட மாட்டோம். அங்கே எப்படி இருக்குது? ஓட்டியவரும் காணலை, வாங்கினவரையும் காணலை, இருந்தவரையும் காணலை, வாழ்ந்தவரையும் காணலை, கொத்து கொத்தாக காணா போயிட்டான். தேடுவதற்கு கூட அங்கே ஆள் இல்லை. எந்த அளவுக்குன்னா வெளியில் உள்ள தன்னார்வர்கள் அங்கே வர வேண்டாம் என்று கேரள முதல் அறிவிக்கிறார். ஏன்? பாலம் ஒன்று இருந்து துண்டிக்கப்பட்டுருச்சு. அந்த துண்டிக்கப்பட்டதுனால தான் தண்ணி திசை திரும்பி ஊருக்குள்ளே வந்திருக்கு.
அதனால் இப்போ வந்து நேற்று தான் மிலிட்ரியிலேருந்து வந்து இராணுவம் வந்து இரும்பு பாலம் அணைச்சு இன்றைக்கி காலையிலேருந்து ஆம்புலன்ஸ் உள்ள போய்கிட்டு இருக்கு. உடல்களை அடுக்கி வெளியில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி சம்பவம். இப்போ நேற்று வரைக்கும் உள்ளே போக முடியாது. போனவங்கள்லாம் வேறு வழியாக போயிருக்கா, ரொம்ப சுற்றி இரநூத்தம்பது கிலோமீட்டர் சுற்றி போனவங்க உண்டு. ஹெலிகாப்டரில் போன இராணுவத்தில் உண்டவர் யாரும் போக முடியல. இன்றைக்கி ஸ்ட்ரிக்டாக யாரையும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே தடுப்பு சுவர்களை ஏற்படுத்தி மிலிட்ரியினுடைய பாதுகாப்பில் அந்த அந்த ஊரை அந்த இடத்தையே கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி தான் நிற்கிறாங்க, யாரையும் விட மாட்டேங்காங்க. சரியான லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். சும்மா நானும் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று வெள்ளத்துக்கு போய் உதவணும், அது மாதிரி அங்கே போக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தமிழகத்தில் ஏறக்குறைய எல்லா பள்ளிகளிலேயும் அந்த மக்களுக்காக என்ன செய்கிறாங்க, கலெக்ஷன் நடக்கு. இன்றைக்கி என்கிட்ட கூட கேட்டாங்க இன்றைக்கி எப்படின்னு. நாங்கள் வார வாரம் ஃபிக்ஸடாக கொடுத்துருக்குறோம், சம்மந்தப்பட்டவர்கிட்ட கேளுங்க, அவங்க ஓகேனா நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க நமக்கு செய்தி வரல, ஹையர் அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஜாக் என்ற ஜம்பியத்தில் அகலில் குரான் வாழ் அமைப்பில் நேற்றே மாநில தலைமை சொல்லிருச்சு, அவங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பள்ளிகள் இருக்குது. எல்லா பள்ளியிலும் இன்றைக்கி ஜும்மானுடைய வசூல் அவங்களுக்கு தான் என்ற சூழ்நிலை. ஏன் தெரியுமா? அங்கு ஏதோ ஒரு சேதம் வரலை, ஒரு நகரமே புதவுண்ட பேருக்கு. அதனால் மீண்டும் கட்டி எழுப்பி அந்த மக்களை கவுன்சிலிங் கொடுத்து மனநிலை திரும்ப வைத்து மீண்டும் அவர்களை மனிதர்களாக நடமாட வைப்பது என்பது ரொம்ப பாரதூரமான கடினமான விஷயம். வீட்டில் ஒரு ஆள் இறந்தாலே என்ன செய்தான், நம்மளால் தாங்க முடியாது. ஒரே ஒருத்தர் இருக்கார், யாரையும் காணலை. முதல் நாள் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு அப்லோட் ஒரு டீச்சர் ஒன்று பண்ணியிருக்காரு. தன்னுடைய மாணவிகளையெல்லாம் வைத்து ஸ்கூல் விட்ட உடனே சைக்கிள் வச்சு, அது ஒரு சைக்கிள் ஓட்ட பிள்ளைகள்லாம் ஏறி ஏறி நின்று அப்படி ரவுண்ட் அடிக்கிற மாதிரி அது அப்லோட் ஆகிருக்கு. பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கு. மறுநாள் அந்த ஸ்கூலோ மைதானமோ ஓட்டியவர்களோ கற்றுக்கொண்டவர்களோ யாருமே இல்லை அந்த இடத்துல. அப்படி ஒரு இடம் இருந்ததுக்கான சுவடு கூட இல்லை. ஆகையால் அல்லாஹ்வினுடைய ஆற்றல் முன்னால் இயற்கை பேரிட இயற்கை இயற்கை என்பது யாரு? அல்லாஹ்வுடைய யதார்த்தம். அல்லாஹ்வுடைய அந்த கோப பார்வையின் முன்னால் இந்த உலகம் மட்டும் ஒன்று திரண்டு வந்தாலும் சரி, அல்லாஹ் நாடினாலே தவிர நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியாது. அன்புக்குரியவரே, அல்லாஹ்வுக்கு அஞ்ச கொள்ள வேண்டும் நாம, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ள வேண்டும் நாம. இல்லை என்று சொன்னால் மிக பாரதூரமான செய்திகளை நாம் இன்னும் சென்றடைய வேண்டி இருக்கும் என்பதை நான் எனக்கும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்தியாக வைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், ஏதோ ஒரு சூழ்நிலையில் முஸ்லீம்கள் எந்த நிலையை கடைபிடிக்க வேண்டும் தெரியுமா? அடுத்த வருஷம் இதா அசாபத்துக்கு முசீபா காலம் இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லீமுக்கு ஆக கடைசியில் ஒரே ஒரு தைரியம் என்ன தெரியுமா? நடந்து நடந்து வச்சுப்பா, அல்லாஹ்வுக்கு வேண்டி இருக்கும், அல்லாட்ட தான் போக போகிறோம். அப்போ நமக்கு முன்னால் மண்ணுக்குள்ளே போனவங்க எங்கே போயிட்டாங்க? அல்லா இடத்துலாம் போயிருக்கிறாங்க. தண்ணியில் கொண்டு போனவங்க அல்லா இடத்துல தான் போயிருக்காங்க. உடல்கள் தான் இங்கே பூமியில் புதைக்கப்பட்டு கிடக்கு. அவர்கள் அல்லா இடத்துல கொண்டு சேர்க்கப்பட்டவர்கள். நாமும் இருக்கின்றோம், நாமும் அல்லாஹ்விடத்தில் தான் போவோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்கள் கூறுவதாக கூறுகின்றான். அதை மாத்திரம் சொல்லிவிட்டு நாம் என்ன செய்ய முடியாது, கடந்து போய்விட முடியாது. இதில் நம்ம பாடம் படிக்கணும். இப்போ வேற ஒன்றும் இல்லை. இப்போ சும்மா தவற விட்ட நிலையில் அடுத்த சும்மா நம்ம கிடைக்காம போயிடுச்சுன்னா திடீர்னு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சனி ஞாயிறில் அஸ்ஸலாமு அலைக்கும் மரண அறிவிப்பு, இன்னால் இல்லாஹி இன்னால் ராஜுன் இன்னார் மவன் இன்னார் சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு தானே. வாட்ஸ்அப்பில் என்ன செய்ய நம்ம ஃபோட்டோ வரும். இன்னைக்கு காலையில் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பன் சமாத்தில் ரொம்ப ரொம்ப நெருங்கினவர் பல வகையில் சவுதியிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ஒரு வாரம் ஒன்றாக பயணித்த ஒருவர் இன்றைக்கி அதிகாலையில் ரெண்டரை ரெண்டே முக்கால் மணிக்கு சென்னையில் இறந்துட்டார். செய்தி வருது. மரணம் நம்ம சுற்றி சுற்றி துரத்துகிறது, மரணம் நம்ம சுற்றி சுற்றி துரத்துது. அப்போ ஒரு யதார்த்தத்தை நம்ம இந்த இடத்துல விளங்கிக்கொள்ள என்ன தெரியுமா? மரணம் உறுதி, அதை நம்ம ஏற்கனவே ஏற்றுக்கிட்டோம். ஆனால் சாவத்துக்கு ஒத்துக்க மாட்டோம். மரணத்தை நம்ம நான் ஏற்றுக்கிடுவோம், யாருக்கும் வரட்டும், எனக்கு வரக்கூடாது. இதுதான் நம்மளுடைய எல்லாருடைய நிலைமை, நான் உட்பட எல்லாருக்கும் அதான் நிலைமை. ஆனால் எப்படி இருக்கும்னு சொன்னார் முஸ்லீம், இந்த நேரம் மரணம் வந்தால் நான் என்ன கொண்டு போவேன் அல்லாஹ்விடத்தில்? இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்கிறான்? அதைத்தான் அழகான முறையில் பல இடங்களும் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னால், நீங்கள் எதை வேண்டுமானாலும் இந்த பூமியில் சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனால் அல்லாஹ்விடத்தில் நிற்கும் பொழுது உங்களை காக்கக்கூடியது எது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கின்றான். அப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லக்கூடிய பாருங்க, வசாபிக்கூன வசாபிக்கூன் உலாய்க்கல் முகர்ரபூன் ஃபி ஜன்னாத்தி நயீம். யாரெல்லாம் ஈமானால் நன்மையால் முந்தியவர்களோ அவர்கள் முந்தியவர்கள் தான். எதில் முந்தியவர்கள் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மிகவும் அருகாமையில் போல அமர்வதில் முந்திக் கொண்டவர்கள். இங்கே நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து இருக்கிறதுக்கே வலிக்கு, ஒருத்தருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து இருக்கிறதுக்கு வலிக்கு. நீ ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் பின்னால் இருப்பீங்களா முன்னால் இருப்பீங்களா? ஒரு திரைப்பட பாடல் கச்சேரி நடக்கு போனா பின்னால் இருப்பீங்களா முன்னால் இருப்பீங்களா? செல்ஃபி எடுக்கணும், ஒரு தலைவர் வந்திருக்காரு, பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு ஒரு இடத்துல இருக்கிறாரு, அவர் பக்கத்துல படுத்துக்கிட்டு இப்படி எடுக்கிறோமே, ஏன் இந்த சப்பு உங்களுக்கு கசக்கு? ஏன் இந்த சப்புக்கு வர மறக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு ஒரு அருள் இந்த இடத்துல தான் இருக்கு. முதல் சப்பினுடைய முதல் வரிசையினுடைய அந்த உண்மையை அந்த நன்மையை நீங்க தெரிந்து கொண்டால் உங்களுக்குள் தள்ளுமுள்ளி ஏற்படும் என்று அல்லாஹ் தூதர் சொன்னாங்களே. அப்ப அல்லாஹ் தூதர் அல்லாஹ் சொல்லுவாங்கப்பா, நமக்கு அது முக்கியம் இல்லை, நாம உட்கார்ந்தா என்ன பணமா கிடக்கி நன்மைதான் என்று தானே நினைக்கின்றோம். சொல்லுங்க பாப்போம். ஆடி தள்ளுபடியில ஒரு சில சலுகைகள் அவர் சொல்ற கூட்டம் கூட்டமா கூடுது. ஒவ்வொரு நாளும் பள்ளிகளில் ஐயாயிரம் செல்ல ஐயாயிரம் போலாம் என்று அல்லாஹ்வின் பிரதிநிதி ஒரு ஹலீஃபா அழைக்கிறார். அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஆ வேலையில சொல்லுவாயா, என்ன போன என்ன தர போறாங்க? நான் தூங்குவேன் வீட்டுல, சைத்தா என்னுடைய காதல சிறுநீர் கழிக்க நான் அழகா தூங்குவேன். அப்படித்தானே இருக்கிறோம் நாம. இன்னைக்கு காலையில நேரத்தோட எழுந்துச்சு ஃபஜரை முதல் ஜமாத்துல போய் தொழுது, முதல் சப்பல நின்று தொழுது அல்லாஹ்விடம் இருக்கிறது ஏந்தி நம்மள எத்தனை பேருக்கு இருக்கவங்கள வெளியில உள்ளவங்களை விடுங்க, out of building out of Mahal இதை விட்டுருங்க, உள்ளுக்குள்ள இருக்க கேட்கிறேன், உள்ளுக்குள்ள இருக்கிற நீங்க எத்தனை பேர் வயநாடுல முங்கிட்டான் செத்துட்டான் செதஞ்சிட்டான் தெரியுது, ஆனாலும் நான் தொழ மாட்டேன், எனக்கு மரணம் வராது, எனக்கு இரும்பு கோட்டைக்குள்ளே இருக்கும், இருந்தாலும் மரணம் வராத. அல்லாஹ் சொல்லுதான், நீங்க உயர்ந்த கட்டடத்தில் இருந்தாலும் உயர்ந்த கோட்டையில் இருந்தாலும் உங்களை மரணம் குறித்த நேரத்தில் நெருங்கியே தீரும்.
தெரியல. அப்ப எது உங்களை தொழ மறுக்கிறது? எது உங்களை ஜும்மாவை இழக்க வைக்கிறது? சிந்திக்க கொஞ்சம். எதுவுமே காப்பாத்தாது இந்த உலகத்துல, எந்த உறவு காப்பாத்தாது. தாய் இறந்துட்டா, தகப்ப இறந்துட்டா சொத்துக்கு பிள்ளை பங்கு போடும். நமக்கு வேண்டிய கொஞ்ச நேரம் வருத்தப்படுவாங்க. கணவன் இறந்துட்டா மனைவி செய்வா, கொஞ்ச நாள் இருப்பா. கொஞ்சம் வயசா இருந்தா ஒரு மாப்பிள்ளை. கணவன் இருக்கிறான், மனைவி இறந்துட்டா அவன் எத்தனை வயசானாலும் புது மாப்பிள்ளை, அடுத்த ஜோடியை தேடுவான். இதுதான் யதார்த்தம், இதுதானே யதார்த்தம். நம்மோடு வருவது நம்மளுடைய அமல்கள். என்ன வச்சிருக்கிறோம்? ஃபர்லை நம்மகிட்ட இல்லையே, ஃபர்லான கடமை இல்லையே, முஸ்லிம் என்ற அடையாளத்திற்கான ஃபர்ல தொழுகை இல்லையே. எதை கொண்டு போகின்றோம்? மரணத்தோடு சேர்த்து எதை கொண்டு போவதற்கான திட்டம் வைத்திருக்கின்றோம்? கொஞ்சம் நீங்க ஒரு நீதியோட நேர்மையோட சிந்திச்சு பாருங்க. என்ன இருமாப்பு? அல்லாஹ் நான் வணங்க மாட்டேன் என்பதில் என்ன இருமாப்பு? ஏன் இப்படி முடிவெடுத்திருக்கின்றோம்? ஆனா முஸ்லீம் அஞ்சு வேளை தொழுகலைன்னா யார் தொழுவா? முஸ்லிக்கா, காபிரா, முனாஃபிக்கா, யார் தொழுவா? அத்துல் காதருக்கும் அத்துர் ரஹ்மானுக்கும் அத்துர் ரவுப்புக்கும் அஞ்சு வேளை தொழுகு கசக்குனா முனியனும் குப்பனும் சுப்பனுமா அஞ்சு வேளை பாங்கு சொன்ன பள்ளிக்கும் தொழுவான்? யாரை அழைக்கிறது இந்த பாங்கு? ஐயார சலா ஐயாலல் ஃபலா என்று யார் ஈமான் கொண்டிருக்கின்றார் அதைத்தான் அழைக்கிறது. இல்ல இல்ல, நீ யாரை அழைச்சிட்டு போ, நாங்க அந்த லிஸ்ட்ல இல்லைன்னு சொன்னா நாம எப்படி? நீ சிந்திக்காங்க. சிந்திச்சா மட்டும்தான் வாழ்க்கை மாறும். இவ்வளவு சொல்ற நானும் ஒரு நேரத்தை தொழாம இருந்தவன் தான். சில உண்மை கசப்பாக தான் இருக்கும். இப்போ எனக்குள்ள ஒரு சிந்தனை வந்துச்சு என்னன்னா, அப்போ மேலே ஹதீஸும் தெரியாது, குர்ஆன் தெரியாது, வாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, முஸ்லீமை தானே கூப்பிட்றாங்க, ஸோ நான் தொலை போனால் தான் முஸ்லீம் அப்படி ஒரு எண்ணம் எனக்குள்ள அல்லா தாரான். அல்லாஹ் அந்த எண்ணத்தை போடுறான். அப்போ நான் நினைக்க தொலை போனால் தான் முஸ்லீம், நான் இது வரைக்கும் தொழவே இல்லை, அப்போ நான் யார்? முஸ்லீம் இல்லை. அது காபீரோ முஸ்லீம் எப்படின்னா வச்சுக்கலாம், ஆனால் முஸ்லீம் இல்லை, டிக்ளர். அப்பொழுதுதான் எனக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு பயம், ஒரு அச்சம். சுற்றி சுற்றி அழைக்கிறாங்க. இந்த நிலைமையில மௌத்தா போனா என் ரப்பு நான் சந்திக்க முடியாத இந்த சூழ்நிலை வரும்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மெதுவாக என் கரம் பிடித்து இஸ்லாத்துக்குள் அடி எடுத்து வைக்கின்றான். அன்னைக்கு தொடங்கிய பயணம் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன். அப்போ நாம சிந்திப்பது என்ன சொல்லுவோம், சிந்திங்க, நீங்க செய்யற செயல் சரியான்னு சிந்திங்க. நீங்க சிந்திக்காத வரைக்கும் மாற்றமே முடியாது. சில பேர் எப்படி சொன்னா சில சோகங்கள் ஏற்பட்டோன்னு கொஞ்சம் என்ன செய்வாங்க, ஓ தொழு விவாதத்தெல்லாம் எடுப்பாங்க. அந்த சோகம் நம்மளோட குறைய குறைய பள்ளி பக்கம் வர மாட்டாங்க. இது என்ன மாய்மாலம், இது என்ன வாய்ச்சாலம், இது என்ன வித்தையா, மார்க்கம் இல்லையா? வேறு ஒன்றும் இல்லை. முஸ்லீம் அப்படின்னா முஸ்லீமாக இருக்கணும், அவ்வளோதான். அது முஸ்லீமாக இருந்தால் நான் கேட்குறேன், அந்த மண்ணில் புதையுண்டவங்களில் ஒரு முஸ்லீமாக இருந்தும் நம்ம இவ்வளோ நேரம் சொன்னது போல் அந்த பாங்கு சொல்லும்போது புறக்கணித்தவர்கள் மண்ணுக்குள் புதைத்திருந்தால் அவர்கள் என்னத்தை எடுத்துகிட்டு போனாங்க?
எதையுமே இல்லையே, எதையுமே இல்லையே, சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை விளங்கலைன்னு சொன்னால் மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ளாயிரும். அதற்கு முன் மரணம் வராமல் இருக்க வேண்டும். மரணம் வந்துருச்சு சொன்னால் சிந்திக்கிறதுக்கு என்ன இல்லை, முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, போட்ட சட்டையை என்ன செய்யணும்? பட்டனை வேற ஆள் தான் எடுக்கணும். அன்றைக்கி ஒரு ஜனாசா நம்ம நெருங்கிய சகோதரர் இறந்துட்டார். கத்தரி எடுத்தது என்ன செஞ்சோம்? வெட்டி சட்டையை கழட்டினோம். எனக்கும் நாளைய கத்தரி தான், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கத்தரி தான் நாளைக்கு போட போகிறாங்க. அப்போ நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம்? போட்டிருந்த சட்டையை வெட்டி எடுத்து சுற்றி வீட்டுக்குள்ளே வைக்கலைங்க, வெளியில் ஒரு குப்பை பை வச்சுருக்கோம், அதில் கொண்டு போடுறாங்க. இதில் இது என்ன இருக்கும்? இதில் அசிங்கம் இருக்கும். இது வந்து வெளியில் கொண்டு போடணும். வீட்டுக்குள்ளே மட்டும் நம்ம அணிஞ்ச துணி வீட்டுக்குள்ளே வரல, நம்மளையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சு அழகு பார்க்கல, சோஃபாவில் உட்கார வைக்கல, முத்தத்தில் போட்டு குளிப்பாட்டி அப்படியே சந்தாக்களை தூக்கி ரோட்டில் வச்சு அப்படியே கொண்டு போய் குழிக்குள்ள போட்டுறாங்க. புறப்பட்டு போகிற மனுஷன் ஜனாசா வந்தால் முன்னால் இருந்து காலை தாண்டி எங்கேயும் போக முடியாது. என் புருஷன் ரொம்ப நல்லவர், பெட்ரூமில் கூட வைங்க, நான் கொஞ்ச நேரம் என் என் கணவனோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்த மனசாந்திக்குன்னு எந்த ம மனைவியால் சொல்லுவாளா? இல்லை எந்த கணவன் தான் சொல்ல முடியுமா? எந்த தகப்பன் தான் சொல்ல முடியுமா? அவன் இறந்து விட்டால் அடுத்த கேள்வி, ஜனாசா எப்போ எடுக்கிறீங்க? கேட்குறோம்ல, கேட்குறோம்ல, நமக்கும் அதே கேள்விதானே. அதான் கேட்கிறேன், எந்த இருமாப்பில் தொழாமல் இருக்கிறோம்? யார் காப்பாத்துவா? யார் நம்மளை காப்பாற்ற போறா? அல்லாஹ் யாரை நரக நெருப்புல பூத்துறானோ உதுக்கல நார, யாரெல்லாம் நரக நெருப்புல பூத்துறானோ அவருக்கு என்ன கிடையாது, எந்த வித உதவியாளரும் காப்பாற்றுவதும் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை யதார்த்தம் நமக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, உரையை கேட்கும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும், வெளியில் போகும்போது என்ன ஆகும்? சைத்தான் ரெடியாக நிற்பான், இல்லை கூடவே இருப்பான், சொல்ல தப்பா செய்வாங்க, நீ பஸ்ஸு போயிடும் சீக்கிரம் விறுவிறு நடா சிந்திக்காதான்பான், நீ பஸ்ஸை பிடிக்க போவான். சில பேர் கடையை போட்டு வந்துட்டு கடையை பிடிக்க கடையை பக்கம் ஓடுவாங்க. சில பேர் பசிச்சிருச்சு எனக்கு பசி தாங்காரு வீட்டை பக்கம் ஓடுவாங்க. அதோடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இல்லை, இந்த உணர்வுகளை யார் நீங்கள் எடுத்து வீட்டுக்கு வீட்டுக்கு வரைக்கும் கொண்டு போகிறீங்களோ, இன்று இரவு படுக்க வரைக்கும் இந்த உணர்வுகளை கொண்டு போகிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நாளைக்கு சூரியன் உதிக்கும் போது வாழ்க்கை மலரும். இல்லை நீங்கள் செருப்பை போட்டு கலட்டுற மாதிரி, இல்லை கலட்டுற செருப்பு போடுற மாதிரி தான் செருப்பு போல போயிடும், எதுவுமே கொண்டு சேராது. ஆகையால் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி வரும் காலங்களில் தான் அன்புக்குரியவர்களே நமது வாழ்க்கையை மாற்றமைத்துக் கொள்வோம். அதற்கான வாய்ப்பு தான் எச்சரிக்கை மணிதான் இது போன்ற பேரிடர்களும் பெரும் அழிவுகளும், வேற ஒன்றுமே இல்லை. எஞ்சியவர் போயிட்டாங்க. எஞ்சியவர்களுக்கு அப்போ என்ன படிப்புனா, இதில் நான் போயிருந்தோம்னா நான் தொழலையே, நேற்று வரைக்கும் நான் தொழாமல் போயிருந்தோம்னா, ஜக்காத்து கொடுக்கலையே, நான் ஜக்காத்து கொடுக்காமலே போயிருந்தேன்னா, என் பக்கத்தில் என் சொந்தம் பந்தம் பசிச்சிருக்க, நான் ஒரு நாள் கூட நீ சாப்பிட்டியமா உழ வச்சியமான்னு கேட்கலையே, நான் அநியாயம் அக்கிரம் பண்ணேனே, அவங்களை இருபத்தி ஏழாம் கிழமைக்கு மட்டும்தானே அவங்களை நான் பிச்சைக்காரங்களா மாற்றுவேன், மற்ற நாள்லாம் அவங்களுக்கு நான் சோறு போடலையே கேட்கலையே. ஏன் முஸ்லீம்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, உதவி செய்தால் கூட இருபத்தி ஏழாம் கிழமையில தான் உதவி செய்வார். முந்தின இருபத்தி ஏழாம் கிழமையில அவங்க கையேந்துக்கிட்டே இருக்கணும். ஏன் நோம்பு ஒன்றில் கொடுத்தா அவங்களுக்கு நன்மை கிடையாதா? நிறைய பொட்டன்ஷியல் எல்லாம் கொடுக்க முடியும். ஆனால் இருபத்தி ஏழாவது கொடுப்பாங்க. இது என்ன மார்க்க சட்டம்? பசித்தவர்களுக்கு பசித்த நேரத்தில் கொடுக்க வேண்டும். அவன் பசியாறி பின்னவோ அல்லது மயக்கமுற்றதுக்கு அப்புறம் கொண்டு சாப்பாடு கொடுக்க முடியாது, அந்த உணவு உள்ள எடுக்காது. அதனால் தேவையுள்ள பொழுது தேடி சென்று கொடுப்பது தான் இஸ்லாம். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது சின்ன ஒரு உருண்டை இல்லைங்க, அது மிக பிரம்மாண்டமான ஒரு கோளை விட மிக பிரம்மாண்டமானது. அதை யாரெல்லாம் எவ்வாறெல்லாம் அணுகின்றார்களோ அவ்வாறெல்லாம் அவர்களுக்கு செய்தியை கொடுக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இனிவரும் காலங்களிலே அல்லாஹ்வின் மார்க்கத்தை சரியாக புரிந்து அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அஞ்சி எதிர்காலத்திற்காக, எதிர்காலம் என்பது மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய அந்த எதிர்காலத்திற்காக சேமித்து வைக்கக்கூடிய சிறந்த புத்திசாலிகளாக நம் அனைவரையும் ஆக்கிரல வேண்டும் என்று கூறியவனாக, பிரார்த்தித்தவனாக, நம்பிக்கை வைத்தவனாக, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தவனாக.